விருச்சிக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? 2025ஆம் ஆண்டு உங்களின் தொழில் எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த முக்கிய மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசியில் பிறந்தவர்களின் தொழில் எப்படி இருக்கும் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களின் தொழில் கலவையான பலன்களை மாறி மாறி அனுபவிக்கும் நிலை உருவாகும். தனியார் துறையில் நிர்வாக பதவிகளில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உத்தியோக மாற்றம் தொடர்பான முயற்சிகள் வெற்றியடையும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மனதில் புதுமையான நம்பிக்கையை ஏற்படுத்தும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் சில மாற்றங்களும் சிறிய செலவுகளும் வரக்கூடும். புதிய பணி சார்ந்த செயல்களில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். என்றாலும் தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ராகு 4ஆம் வீட்டிலும் கேது 10ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது புதிய வணிக முடிவுகளை எடுப்பதற்கு ஒரு சாதகமான தருணம் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் நிலை மாறுவதால் வேலையில் திருப்தியாக இருக்கலாம் அல்லது பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை உணரலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் சவால்கள் நிறைந்து இருக்கும். தொலைதூரத்தில் வேலை செய்ய விரும்புபவர்கள் அல்லது வெளிநாட்டில் பணிபுரிபவர்கள் இந்த காலகட்டத்தில் வெற்றியை அடையலாம். ஆண்டின் இரண்டாம் பகுதி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தொழிலில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடையவும் இதுவே நேரம் ஆகும். சனியின் பார்வையானது விருச்சிக ராசிக்கு 6ஆம் வீட்டின் மீது விழுவதால் வேலையில் சில அதிருப்தி உண்டாகும். இது மார்ச் மாதம் வரையில் இருக்கும். அதன் பிறகு சனியின் பார்வை மாறுவதால் வேலையில் எந்த பிரச்சனையும் வராது. மேலும் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். ராகு கேது பெயர்ச்சிகள் சாதகமற்ற இடங்களில் பெயர்ச்சி ஆவதால் தொழிலில் மந்தநிலை ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்களில் மற்றவர்களின் ஆலோசனைகளை எதிர்பார்க்க நேரிடும். அவர்களது ஆலோசனைப்படி செயல்பட்டால் நல்லதே நடக்கும். சிலருக்கு வெளிநாட்டில் பணிபுரியும் வாய்ப்புகளை பெறலாம். வியாபாரத்தில் நல்ல பலன்களை பெற முடியும். விருச்சிக ராசியினருக்கு தாங்கள் செய்யும் வேலையில் வெற்றியும் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகளும் இந்த ஆண்டு கிடைக்கும். நம்பிக்கையுடன் எந்த வேலையையும் செய்து அதில் வெற்றியை பெறவும் முடியும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.